முஹ்சின்கள் யார்? அவர்களுக்கு என்ன அல்லாஹ் கொடுப்பான்? லில்லதீன அஹ்ஸனு லில்லதீன அஹ்ஸனுல் ஹுஸ்னா வ ஜியாதா. யார் இஹ்சானை சுமக்கிறார்களோ அவர்களுக்கு ஹுஸ்னாவும் அதை விட அதிகரிப்பும் கிடைக்கும். ஹுஸ்னா என்றால் என்ன? சொர்க்கம். அது இஹ்சானை சுமப்பவர்களுக்கு முதலில் கிடைக்கக்கூடிய கூலி சொர்க்கம். இரண்டாவது ஜியாதா. ஜியாதா என்றால் அல்லாஹுவை பார்ப்பது, அல்லாஹுவை பார்ப்பது. வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். இந்த மூன்று தன்மைகளையும் சுமக்கக்கூடிய அந்த முஹ்சின்களை அல்லாஹ் நேசிக்கிறான். நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தினால் உங்களுடைய கூலி இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்ப்பீர்கள். அது வேணாமா? இப்ப கோபப்படுங்க. நீங்கள் பிறரை மன்னித்தால் நாளை மறுமையில் அல்லாஹுவை நீங்கள் சந்திக்கலாம். இந்த எண்ணம் உங்களிடத்தில் இருந்தால் நீங்கள் அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புவது என்ன? அல்லாஹ் உங்களை சந்திப்பதை விரும்புகிறான். மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு. ஒருவர் அல்லாஹுவை சந்திக்க விரும்பினால் அவரை சந்திக்க வேண்டும் என்றும் அல்லாஹ் விரும்புகிறான். கண்ணியத்துக்குரியவர்கள், அல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினின். இஹ்சான் என்றால் என்ன? பல விளக்கங்கள் இஹ்சானுக்கு கொடுக்கப்பட்டாலும் மிக அழகிய ஒரு விளக்கத்தில் ஒன்று, இஹ்சான் என்றால், இஹ்சானோடு நடந்து கொள்ளுங்கள் என்றால் அல்லாஹ் எப்படி உங்களோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அப்படி நீங்கள் படைப்புகளோடு நடந்து கொள்ளுதல். இதான் இஹ்சான். பல விளக்கங்கள் இருக்கலாம். அல்லாஹ் எப்படி உங்களோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அப்படி நீங்கள் பிறரோடு நடந்து கொள்ளுதல். அதான் இந்த தீன். ஒட்டுமொத்த தீனும் இதைத்தான் சொல்லுகிறது. நீ படைப்புகளோடு இருக்கக்கூடிய உறவை சீர்படுத்தாமல் ஒருபோதும் அல்லாஹுடைய உறவை சீர்படுத்த முடியாது. ஹதீஸை கவனியுங்கள். யார் தன் சகோதரனின் தேவையில் பங்கு கொள்கிறானோ அல்லாஹ் அவனுடைய தேவையில் பங்கு கொள்வான். யார் ஒரு சகோதர முஸ்லிமின் சிரமத்தை நீக்குகிறானோ அல்லாஹ் அவனுடைய சிரமத்தை நீக்குவான். யார் பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுகிறார்களோ வானத்தில் உள்ள அல்லாஹ் அவர்கள் மீது இரக்கம் காட்டுவான். யார் செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் செலவு செய்வான். யார் பிற முஸ்லிமின் குறையை மறைக்கிறானோ அல்லாஹ் அவருடைய குறையை மறைப்பான். யார் பிறரை மன்னிக்கிறாரோ அவரை அல்லாஹ் மன்னிப்பான். ஹதீஸ்ல என்ன சொல்லுது? நீ செய், அல்லாஹ் செய்வான். தானே? நீங்கள் செய்யுங்கள், அல்லாஹ் செய்வான்.
அதே இஹ்சான். அல்லாஹ் உங்களோடு இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் உங்களுடைய சிரமத்தை நீக்க வேண்டும், அல்லாஹ் உங்களுடைய கஷ்டத்தை நீக்க வேண்டும், அல்லாஹ் உங்களுடைய குறையை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்க செய்யுங்க. அதை உங்களோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களுக்கு செய்யுங்க, மனைவிக்கு செய், குழந்தைகளுக்கு செய்யுங்கள், பெற்றோர்களுக்கு செய்யுங்கள், பிள்ளைகளுக்கு செய்யுங்கள், உங்களோடு வாழக்கூடிய சமூகத்திற்கு செய்யுங்கள். பலனுள்ளவனாக இந்த சமூகத்திற்கு நீங்கள் வாழ்ந்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். இதான் ஈமான், இதான் இஸ்லாம். இது சொல்லப்படலை இன்னும், இது தக்குவான்னு சொல்லப்படலை இன்னும். நமக்கு தொழுக, ஜக்காத், தக்பீர் கட்டுறது, எங்க கட்டணும், விரல் அசைக்கணும், அசைக்கணுமா அசைக்க கூடாதா, தராவி எத்தனை ரக்காத், இதுதான் இன்னைக்கு இஸ்லாமா நமக்கு தெரியுது. இதுவெல்லாம் இஸ்லாமா தெரியல இன்னும். இதுதான் பிற மக்களுக்கு இஸ்லாமாகவும் எடுத்து சொல்லப்படுகிறது. இது இன்னும் இஸ்லாமா எடுத்து சொல்லப்படல. உண்மையா இல்லையா? இது இஸ்லாம் என்று ஒருவன் அறிந்தால், இதுதான் இவர்கள் பின்பற்றக்கூடிய தீன், இதுதான் இவர்களுக்கு சொல்லப்படுகிற போதனை என்று அறிந்தால் அவர் இந்த தீனை வெறுப்பாரா? இந்த தீனின் மீது அவர் தீவிரவாதம் என்ற பழிச்சொல்லை போடுவாரா? போடுவாரா? அல்லாஹ் அக்பர். என் மீது ஒரு பெரிய கடமை இருக்கிறது, பெரிய கடமை. எம் நாடுகளில் வாழக்கூடிய மக்களுக்கு இந்த தீனை எடுத்து வைப்பதற்கு முன்னால் ஒரு பெரிய கடமை இருக்கிறது. என்ன கடமை தெரியுமா? இந்த தீனின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பை நீக்குதல். அவர்களுடைய பிம்பத்தில் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய வெறுப்பு, இந்த தீனை பற்றி அவர்கள் அறிந்து வைத்திருக்கக்கூடிய அந்த வெறுப்பை, இந்த தீன் தீன் என்றால் தீவிரவாதம், இவர்கள் என்றால் இப்படித்தான் இருப்பாங்க, இவங்கெல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க, இவங்கெல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க, ஒரு வச்சிருக்காங்கல்ல. இதை நீக்குதல் முதலில் அவர்களுக்கு இந்த ஈமானை எடுத்துச் சொல்வதற்கு முன்னால். இதை நீக்காமல் எம்முடைய தாவா பலனளிக்காது. எப்படி நீக்க முடியும்? கிதாப் எழுதிடலாமா? எல்லாரும் ஆசிரியரா மாறிடலாமா? எல்லாரும் குத்துபாவுடைய மேடையில் ஏறி பிரசங்கத்தை ஆரம்பிச்சிடலாமா? மேடை மேடையா போட்டு பேசுவோமா? முடியாது. எத்துணை புத்தகம் எழுதினாலும், எத்துணை மேடை பேச்சுக்கள் வளர்ந்தாலும், எத்துணை அழைப்பாளர்கள் உருவானாலும் முடியாது. இந்த வெறுப்பை நீக்க வேண்டும் என்றால் இதை வாழ்வில் செயல்படுத்தக்கூடிய சமூகமாக அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டணும். அப்பதான் முடியும். சஹாபாக்கள் வாழ்ந்து காட்டினார்கள், உலகம் அவர்களை நேசித்தது. அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த தீனின் மீதும் அந்த நேசம் பாய்ந்தது, ஈமானை நோக்கி வந்தார்கள்.
அல்லாஹ் நமக்கு புரியக்கூடிய ஆற்றலை தருவானாக. கடைசியாக அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய வசனத்தை முடிக்கிறான். வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ذكرுல்லாஹ். அந்த முத்தகீன்கள் யார்? ஒரு மானக்கேடான ஒரு அசிங்கமான காரியத்தை செய்துவிட்டால் செய்வார்கள், அவர்கள் மனிதர்கள் தானே. ஒருவேளை செய்துவிட்டால் அல்லாஹுவை நினைப்பார்கள், அல்லாஹ்விடத்தில் தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவார்கள். ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர அவர்களுடைய பாவங்களை யார் மன்னிக்க முடியும்? ஆனால் இந்த மன்னிப்பிற்கு பிறகு அவர்கள் ஒருபோதும் அந்த பாவத்தில் தொடர்ச்சியாக நிலைக்க மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த தன்மைகளோடு வாழ வேண்டும் என்றால் இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அறிந்து கொண்டே ஆக வேண்டும். ஒரு முஃமின் அமல் செய்வதாக இருந்தால் சொர்க்கத்தை குறிக்கோளாக கொண்டு அமல் செய்யாதீர்கள். நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக மட்டும் அதை நோக்கமாக கொண்டு அமல் செய்யாதீர்கள். ஒரு முஃமின் தன்னை எண்ணிக்கொள்வான், சொர்க்கம் அல்லாஹ்விடத்தில் எனக்கு கொடுக்கப்படவில்லை என்றாலும், நரகத்திலிருந்து சொர்க்கம் படைக்கப்படவில்லை என்றாலும், நரகமே படைக்கப்படவில்லை என்றாலும் நான் ஒருபோதும் என் ரப்புக்கு நான் மாறு செய்ய மாட்டேன். எனக்கு தேவை அவனுடைய முஹப்பா. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, சுஹைப் அர்-ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்லுவார்கள், இவர் யார் தெரியுமா? இவர் சொர்க்கம் படைக்கப்படவில்லை என்றாலும் நரகம் படைக்கப்படவில்லை என்றாலும் ஒருபோதும் இவர் அல்லாஹ்விற்கு மாறு செய்ய மாட்டார். அவர் அந்த பாவத்தை விடுவது சொர்க்கமும் அதனுடைய காரணம்தான், நரகத்திலிருந்து பாதுகாப்பதும் அதனுடைய காரணம்தான். ஆனால் நோக்கம் என் ரப்பு, என் ரப்புக்காக விடுகிறேன் நான், அவனுடைய முஹப்பத் எனக்கு வேண்டும், அதனால் இதை செய்கிறேன் நான். அவன் எனக்கு தேவை, அவனை தவிர எதுவும் எனக்கு தேவையில்லை. என்னை படைத்தவன் எனக்கு உரிமையாளன், அவனுடைய முஹப்பத்திற்காக இதை செய்கிறேன். அவர்கள்தான் முஹ்சின்கள், அவர்கள்தான் அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா, சிரமமான நேரத்திலும் கஷ்டமான நேரத்திலும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வார். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த சமூகத்துடைய ஏழைகளுடைய கணக்கு இன்னும் நமக்கு தெரியாது. இந்த சமூகத்தில் இன்னும் இன்னும் பல பெண்கள் வாழ்கிறார்கள். தன்னுடைய அன்றாட தேவைக்காக ஒரு தவறான தொழிலை செய்யக்கூடிய பெண்களாக. எத்தனையோ முஸ்லிம் நாடுகள்ல வேலைக்கு போகக்கூடிய பெண்களிடத்தில் இந்த தன்மை இருக்கிறது. ஏன் செய்கிறாள்?
எத்துணை குழந்தைகள் நோயில் கஷ்டப்பட்டு அவர்களுக்கு அந்த நோயை நீக்குவதற்கு வழியை இது சமூகம் ஏற்படுத்தி கொடுக்காத காரணத்தால் பிற மதத்தார்களால் நடத்தப்படக்கூடிய நிறுவனங்களில் இணைந்து அவர்களை நேசித்து அவர்களுடைய வழியையும் நேசித்து இந்த தீனை விட்டு வெளியே சென்றவர்கள் தெரியாது. அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா. இந்த சமூகத்துடைய தேவை ஏராளம். கல்விக்காக சிரமப்படக்கூடிய பிள்ளைகள் எத்துணை பேர், நோயில் அவதிப்பட்டு மருத்துவ செலவிற்கு வழி இல்லாதவர்கள் எத்துணை பேர், அன்றாட தங்குவதற்கு இடமும் அன்றாட உணவும் இல்லாமல் வசிப்பவர்கள் இன்னும் இந்த சமூகத்தில் எத்துணை பேர். அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பேங்க் அக்கௌண்ட்ல காசை வாங்க காசை வைக்க முடியாம, காசை எப்படி செலவழிக்கணும்னு தெரியாம ரெண்டு பேர் இருக்க வீட்டுல பத்து கார் இருக்கக்கூடிய முஸ்லிம் குடும்பமும் ஒண்ணு இருக்கு. என்ன ஒரு ஏற்றத்தாழ்வு இது! இதுவா முஸ்லிம் சமூகம்? இதையா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டமைக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி ஒரு ஏழை வந்துட முடியுமா? அவருடைய சிரமம் நீக்கப்படாமல் அவர் சென்றிட முடியுமா அந்த இடத்தை விட்டு? சஹாபாக்களுக்கு முன்னால் அப்படி ஒரு இருப்பதாக தெரிந்தால் நபித்தோழர்கள் சும்மா இருந்துருவாங்களா? நம்ம ஊர்ல, நம்ம தெருல, நம்மளுடைய வசிப்பிடங்களுக்கு பக்கத்துல எத்தனை பேர் இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதை செய்தால் முத்தகி, இதை செய்தால் முஹ்சின், இதை செய்தால் சொர்க்கம். அதை விட மேல் வஸியாதா அல்லாஹ்வுடைய முஹப்பத், அல்லாஹ்வை பார்ப்பது, வல் காதிமீனல் கைத், கோபங்களை விழுங்குவது, கட்டுப்படுத்துவது. காரணம் சொல்ல முடியாது, எனக்கு வந்து பிபி இருக்கு நான் கோவப்படுறேன்னு சொல்லி, இதெல்லாம் செல்லுபடியாகாது. நீ என்ன இருந்தாலும் வல் காதிமீனல் கைத், கட்டுப்படுத்து, முயற்சி செய், போராடு நஃப்ஸோடு. ரமதானில் எப்படி போராடுகிறாயோ அது போன்று போராடு, அல்லாஹ் தருவான். வல் காதிமீனல் கைத் வல் ஆஃபீன அனின் நாஸ். என்ன மக்கள் பாவம் செய்தாலும் சரி, தன் உள்ளத்தை சுத்தமா வச்சிருவார். யாரை பற்றிய சிரமத்தையும் தன்னுடைய உள்ளத்தில் சுமந்து ஒரு சுமையோடு இந்த பூமியில் வாழ மாட்டார். அவன் ரொம்ப ஃப்ரீயா இருப்பான். அப்படியே இல்லையா? யாருடைய யாராவது பாவம் செஞ்சுட்டாங்க, அவர் என்ன ஏசிட்டார், அவர் என்ன திட்டார், அவர் எனக்கு சண்டை போட்டார், அவர் என் காசு எடுத்துட்டார், இது உள்ளத்துல இருந்தா என்ன இருக்கும்? எப்பவுமே சோகமாவே இருப்பாரு, எப்பவுமே ஒரு சுமையை சுமந்துகிட்டே இருப்பாரு. அவர் ஏசிட்டாரா, அல்லாவுக்காக அவரை மன்னிச்சிடுறேன். இவர் காசு எடுத்துட்டாரா, பரவாயில்ல, துன்யா தானே, அல்லாவுக்காக மன்னிச்சிடுறேன். என்ன ஆகுது? எல்லாம் வெளியே போகுது. அவர் நஃப்ஸ்ல எந்த சுத்தமும் கிடையாது, யாரை பத்திய வஞ்சகமும் கிடையாது. ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு சஹாபியை பார்த்து சொன்னாங்க, அவர் யார்? சொர்க்கவாதி.
யாரை பற்றிய வஞ்சகமும் அவருடைய உள்ளத்துல கிடையாது. ஆனா எல்லா வஞ்சகமும் இன்னைக்கு நம்ம கல்புல இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பலருடைய கல்வி, என்னுடைய கல்வையும் சேர்த்து சொல்கிறேன், யாரை பத்தியாவது ஒரு தப்பான எண்ணம் உள்ளத்துல சுமந்துகிட்டே இருக்கும் நம்ம. அவரா அவர் அப்படி, இவரா இவர் இப்படி, அவரா அவர் அப்படி, நம்மளுக்கு ஒரு கிரைட்டீரியா வச்சு அதுல செட் ஆகலன்னா தூக்கி அங்க வச்சிடறோம் அவரை. யக்ஃபிரு ஃபல்யஃபு, அல்லாஹ் எம்மை மன்னிப்பான். கண்ணியத்துக்குரியவர்களை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற தன்மைகளை நம்முடைய வாழ்வில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. பிறருடைய சிரமத்தை நீக்கினால் அல்லாஹ் எம்முடைய சிரமத்தை நீக்குவான். எம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்தினால் அல்லாஹ் எம் மீது இரக்கம் காட்டுவான். பிறரை நாம் மன்னித்தால் அல்லாஹ் எம்மை மன்னிப்பான். அல்லாஹ்விற்காக பாவத்தை துறந்து அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் சதா நேரமும் என்ற எண்ணத்தை கொண்டிருந்தால் அல்லாஹ் இந்த பூமியிலும் மறுமையிலும் சிறந்த வாழ்வை எமக்கு ஏற்படுத்துவான். அவர்களுடைய வாழ்வுதான் தக்குவாவை சுமப்பவர்கள் வாழக்கூடிய வாழ்வு, அல்லாஹ் நேசித்த வாழ்வும் அதுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட வாழ்க்கையை எம்முடைய வாழ்வில் வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு லக்கும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.